இஸ்லாமியர்கள் என்றால் இந்த உலகத்திலே ஒரு நற்பெயர் இருக்கிறது. முஸ்லிம் என்று சொன்னால் ஒரு கண்ணியம் என்பது இருக்கிறது. முஸ்லிம்கள் அடக்கமானவர்கள், பணிவானவர்கள், ஒழுக்கம் உள்ளவர்கள், மக்களுக்கு சிரமம் என்று வருகிற போது வந்து முன்னால் நிற்பவர்கள், பூமியில் உள்ள அனைவர் மீதும் மதம் பார்க்காமல் இனம் பார்க்காமல் பாகுபாடு இல்லாமல் இரக்கம் காட்டக்கூடியவர்கள், உறவுகளை சேர்ந்து வாழக்கூடியவர்கள், முதியோர் இல்லத்தில் ஒருபோதும் பெற்றோரை விடாதவர்கள், இப்படி ஏராளமான நற்பெயர் முஸ்லிம்களுக்கு என்று இருக்கிறது. பொதுவாக மாற்று மத சகோதரர்களிடத்திலே இந்த நற்பெயர் என்பது இருக்கிறது. இந்த உலகத்தில் உண்டான நற்பெயர் இவைகள் எல்லாம் நாளை மறுமையில் உம்மத்தை முஹம்மதியா என்று சொல்லுகிற முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் கடைசி உம்மத்தாக வந்திருக்கிற நமக்கான சிறப்புகளும் தனி சிறப்புகள். கடைசியாக வந்தாலும் சுவனத்தில் முதலாவதாக நுழைவிக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு தந்திருக்கிறார். பல சஃப்புகள் என்றாலும் முதல் சஃபில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு தந்திருக்கிறார். மற்ற சமூக மக்கள் எல்லாம் நபிமார்கள் எல்லாம் முன்னரே வந்து விட்டார்கள். ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாபா முதல் மனிதர், அவர்களை பின்பற்றிய மனிதர்கள் கூட நம் பின்னால் இருக்க வேண்டும். காத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய அவர்களுடைய உம்மத்தில் வந்த நாம் முன்னால் இருப்போம், சிறப்புகளில் முன்னால் இருப்போம் என்கிற தகுதியை அல்லாஹ் மறுமையில் நம்முடைய உம்மத்திற்கு தருகிறான். இந்த இம்மையிலையும் சிறப்பு, நற்பெயரோடு வாழ்கிறோம், ஒழுக்கம் உள்ளவர்களாக வாழ்கிறோம், மக்கள் எல்லோரும் பாராட்டுகிறார்கள். நாளை மறுமையிலையும் நாம் முந்தப்படுகிறோம், அந்தஸ்தால் அல்லாஹ்விடத்திலே முந்தியவர்களாக இருக்கிறோம். இந்த இம்மை மறுமையினுடைய கண்ணியத்திற்கு, இந்த சிறப்பிற்கு காரணம் ஒரே காரணம் காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். உம்மத்தை முஹம்மதியா அதனால் சிறப்பு என்றால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒருவராக நாம் வந்துதித்ததால் அந்த சிறப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. வேற எந்த காரணமும் கிடையாது. கருணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் நற்குணத்தோடு வாழ்ந்தார்கள் என்பது மாத்திரமல்ல, தாங்கள் இந்த உம்மத்தில் இந்த உலகத்தில் புகழப்பட்டார்கள் என்பது மாத்திரமல்ல, புகழுக்கு சொந்தமான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து காண்பித்தார்கள் என்பது மட்டுமல்ல, தங்களை நம்பி இருக்கிற பின்னால் கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய உம்மத்து அனைவருமே நற்குணத்தோடு வாழ வேண்டும், பாராட்டப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புகிறார்கள் என்பதால் அல்லாஹ் அவர்களை பார்த்து சொல்கிறான், இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நாயகமே நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கிறீர்கள்.
உங்களுடைய குணம் என்பது நற்குணமாக இருக்கிறது, விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் அனைத்து நற்குணத்தையும் ஒருங்கே பெற்றவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். ஈருலக நம்முடைய கண்ணியத்திற்கும் சிறப்பிற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் என்பதை தாண்டி இந்த உலகம் படைக்கப்பட்டதற்கான காரணமே ஒரே ஒரு மனிதர் தான், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். ஹதீஸை குதுசியில் பார்க்க முடியும். லவ்லாக, நாயகமே நீங்கள் இல்லை என்றால், லவ்லாக யா முஹம்மத், முஹம்மதே நீங்கள் மட்டும் படைக்கப்படவில்லை என்றால், லமா ஹலகுதுல் மா ஹலகுதுல் அஃப்லாக், இந்த உலகத்தை நான் படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஹதீஸை குதுசியை நம்முடைய கவனத்தில் வைக்கிறோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்முடைய முன்மாதிரி. நம்முடைய கண்ணியத்திற்கும் புகழுக்கும் சந்தோஷத்திற்கும் சிறப்பிற்கும் அவர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள். ஏன் உலகம் படைக்கப்பட்டதற்கே அவர்கள் தான் காரணம் என்கிற மிக பெரும் சிறப்பை பெறுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கிறீர்கள் நாயகமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கை நீட்டி யாரும் பொய்யர் என்று சொன்னதே இல்லை, எதிரிகள் கூட சொன்னதில்லை. சாதிக்குல் அமீன், உண்மையாளர், நம்பிக்கைக்குரியவர் என்கிற பெயரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றார்கள். தங்களுடைய நபித்துவத்தினுடைய அடையாளமாக, ஆதாரமாக தங்களுடைய வாழ்வை எடுத்து வைத்தார்கள். 40 வருடம் உங்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன், ஏதாவது பொய் சொல்லியிருக்கிறேனா? யாரையாவது ஏமாற்றி இருக்கிறேனா? ஏதேனும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறேனா? இந்த சமூகத்தில் என்னால் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? இல்லவே இல்லை என்று தங்களுடைய வாழ்வை எடுத்து வைக்கிறார்கள் என்றால் இந்த ஒரு தைரியம் எந்த மனிதருக்கு வரும்? 40 வருஷம் என்னுடைய வாழ்க்கையை அப்படி திறந்து புத்தகமா இருக்கு, எந்த தப்பும் நான் செய்யல, ஒரு பொய்யும் சொன்னதில்லை என்று நம்மில் யாராவது கை உயர்த்த முடியுமா? அல்லது இந்த உலகத்தில் வந்துதித்த தலைவர்கள் யாராவது சொல்ல முடியுமா முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர? அப்படிப்பட்ட மகத்தான குணம் உள்ளவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், திகழ்ந்தார்கள். ஒட்டுமொத்த மக்காவினுடைய மக்களை எல்லாம் அழைத்து சொன்னார்கள், இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு படை உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று சொன்னபோது ஒருமித்த குரலில் ஒரே அணியாக சொன்னார்கள், மா ஜர்ரப்னா அலைக இல்லா சிதுகா, நாயகமே உண்மையை தவிர வேற எதையும் நீங்கள் பேசி நாங்கள் அனுபவப்பட்டதில்லை, உண்மையை மட்டும்தான் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கு இருக்கிற மக்களால் பாராட்டப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணம் எப்படிப்பட்டது என்று கேட்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், அவங்களுடைய குணம்ங்கிறது குர்ஆனாக இருந்தது என்று சொன்னாங்க.
இந்த உலகத்தில் குர்ஆனை மட்டும் அல்லாஹ் தஆலா படைத்து எல்லோரும் பின்பற்றுங்கள், மனிதர்கள் எல்லோரும் பின்பற்ற வேண்டும், அதனுடைய சட்டத்திட்டங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தால் யாருமே பின்பற்றி இருக்க மாட்டோம். குர்ஆனை படைத்தது மட்டுமல்லாமல் அதனுடைய சட்டத்திட்டங்களை வகுத்தது மட்டுமல்லாமல் அதை முழுமையாக பின்பற்றிய ஒரு மனிதரையும் அல்லாஹ் படைத்தான் என்றால் அது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் சொல்ல முடியும். அதைத்தான் தன்னுடைய வார்த்தையாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிற ஹதீஸில் பார்க்கிறோம். கான குலுகுஹு அல் குர்ஆன், அவர்களுடைய குணம் என்பது குர்ஆனாக இருந்தது என்று பார்க்கிறோம். அந்த நற்குணத்தை பெற்றார்கள் அல்லவா, அந்த நற்குணத்தை தாங்கள் பெற்றது மட்டுமல்லாமல் இந்த சமூகத்திற்கு சொன்னார்கள், எடுத்து சொன்னார்கள், எப்படி நீங்கள் நற்குணத்தோடு வாழ வேண்டும் என்று அவர்கள் ஹதீஸின் வாயிலாக சொன்னதால், குர்ஆன் நமக்கு கற்றுத் தந்ததால், அதை பின்பற்றுவதால் நமக்கு நற்பெயர் கிடைக்கிறதே தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது. அப்போது ஈருலக கண்ணியத்திற்கு நமக்கான சிறப்பிற்கு காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வை சந்திக்க போகிற அந்த நேரத்திலும் கூட இந்த உம்மத்தினரை மறக்கவில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியாரே தூதுவரே, அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபி, நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொன்ன அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அப்படி ஏற்றுக்கொள்ளல. உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்றான்னா எப்படி, எவ்வளவு பெரிய பாக்கியம். அதை உடனே ஏற்றுக்கொள்ளவில்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்ன சொன்னாங்க? அந்த சலாம் எனக்கு வேணும். வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், என்னுடைய உம்மத்தில் நல்லடியார்கள் மீதும் இன்னும் பாவிகள் எல்லோரின் மீதும் உன்னுடைய சலாம் எங்களுக்கு தேவை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதல்ல அஸ்ஸலாமு அலைனா என்று சொன்னார்கள். அஸ்ஸலாமு அலைனானா அதுல எல்லாருமே வந்துருவோம். நல்லவர்கள், பாவிகள், கெட்டவர்கள், தீயவர்கள், கெட்ட பண்புகளை உள்ளவர்கள் எல்லோரும் அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று சொல்வாயாக. வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், அடுத்து சொல்றாங்க நல்லடியார்கள் மீதும் சலாம் உண்டாவதாக என்று நீ சொல்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைத்த ரப்புல் ஆலமீனுடைய சலாம் வந்த போதும் கூட அதை தனக்கு மட்டும் வைத்திருக்காமல் இது உம்மத்திற்காக எடுத்து அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை பேசினார்கள் என்கிற செய்தியை மிஅராஜினுடைய செய்தியாக நாம் பார்க்கிறோம். நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் நிச்சயமாக ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இரண்டு துவா கொடுக்கப்பட்டார்கள்.
அந்த துவாவை எல்லா நபிமார்களும் பயன்படுத்தி விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்பு வந்த போதும் கூட அதை பயன்படுத்தாமல் பத்திரப்படுத்தி வைத்தார்கள். என்ன காரணம்? ஷஃபாஅத்தன் லி உம்மத்தி, என்னுடைய உம்மத்திற்கு நான் ஷஃபாஅத் செய்ய வேண்டும், பரிந்துரை பேச வேண்டும், நாளை மறுமையில் அவர்களுக்காக நான் பேச வேண்டும் என்பதற்காக உறுதியாக ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு துவாவை கூட பயன்படுத்தாமல் பைகம்பர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள் என்றால் நம் மீது அவர்கள் கொண்ட பிரியம் என்ன? நம்முடைய கண்ணியத்திற்காக அவர்கள் எந்த அளவுக்கு கவலைப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். நமக்கான கண்ணியம் காரூண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு வந்தது. அல்லாஹ் சொல்கிறான், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களே, உலக மக்களுக்கே அருட்கொடையாக அனுப்பப்பட்டவர்கள். எல்லோருக்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். தந்தைக்காக, தாய்க்காக, மகனுக்காக, மனைவிக்காக, கணவனுக்காக, எல்லோருடைய உறவை எடுத்து பார்த்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் பேசியிருக்கிறார்கள். ஏழைகளுக்காக பேசியிருக்கிறார்கள், சிறுமைப்படுத்தப்படுகிற அடிமைக்காக பேசியிருக்கிறார்கள். தன்னை பின்னால் கண்ணை பொருத்திக் கொள்கிற அந்த அடிமை சொல்கிறார், நான் இந்த சந்தையில் பெரும் விலைக்கெல்லாம் போக மாட்டேன் என்று சொல்கிற போது அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய அந்தஸ்தே தனி என்றார்களே. எல்லோருக்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். தந்தை குறித்து பேசுகிற போது மகனிடத்திலே பேசுகிறார். ஒரு மகன் அப்படிதான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. என்னன்னா, எனக்கு வந்து சரியாவே பணம் கொடுக்கறது இல்லை, என் வாப்பா செலவுக்கெல்லாம் பணம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லுகிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தந்தைக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பளிக்கிறார்கள். தந்தை இல்லாட்டி நீயே இல்லப்பா, அவங்க கொடுத்தா வாங்கிக்க, உங்களுக்குன்னு தனியாலாம் கொடுக்க முடியாது என்று தந்தைக்கான சாதகமான தீர்ப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்குகிறார்கள் என்றால், முதல்ல தந்தைக்கான கண்ணியத்தை சமூகத்தை உயர்த்தியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிள்ளைகளுக்காக பேசியிருக்கிறார்கள். சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு மனிதர் மடியில் அமர வைத்திருக்கிறார். இரண்டு பிள்ளைகள், ஒரு பிள்ளையை மட்டுமே அமர வைத்தார். ஆண் பிள்ளையை மட்டுமே மடியில் அமர வைத்தார். பெண் பிள்ளையை கீழே அமர வைத்த போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீதன்போடு நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிள்ளைக்காக பேசியிருக்கிறார்கள், மனைவிக்காக பேசியிருக்கிறார்கள். மனைவியிடத்தில் நீங்கள் நற்பெயர் பெறாமல் நீங்கள் நல்லவராக ஆக முடியாது என்று ஒட்டுமொத்த கணவனுக்கான கட்டளையாக காரூண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். கணவனுக்காக பேசியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் கணவனுக்கு கட்டுப்பட்டால் சுவனத்தில் நீங்கள் எந்த வாசல் வழியாகவும் நுழையலாம் என்கிற சோபனங்கள் எல்லாம் பேசியிருக்க போது ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒவ்வொரு உறவுக்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். பெண் பிள்ளைகள் பிறந்தாலே புதைக்கப்படுகிற அந்த கொடூரமான காலத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், யாராவது 2 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து அவர்களை வயதுக்கு வருகிற வரைக்கும், திருமணத்தினுடைய பந்தம் வரைக்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நன்முறையில் செய்தால் நானும் அவரும் சுவனத்தில் சேர்ந்திருப்போம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நம்முடைய பிள்ளைங்க நாம வளர்க்கிறது கடமைப்பட்டிருக்கோம், செய்யணும். உங்களுடைய பிள்ளைகளை, குறிப்பாக பெண் பிள்ளைகளை நீங்கள் வளர்த்தால் அதன் மூலமாக அவர்களுக்கு ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுத்து நல்ல ஒரு வரனோடு அவர்களை சேர்த்து வைத்தால் அவர் என்னோடு சுவனத்தில் இருப்பார் என்கிற மிக உயர்ந்த சோபனத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், எல்லோருக்காகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், எல்லோருடைய கண்ணியம் குறித்தும் பேசியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்க முடியும். எனவே அடிப்படையான விஷயம், இன்றைக்கு பேசப்பட்ட விஷயம் என்னவென்றால், நமக்கு இந்த உலகத்தில் கண்ணியம் இருக்கிறது. முஸ்லிம்கள் என்றால் பாய்னா பொய் சொல்ல மாட்டாரு, அவர் நீதமாக தான் நடந்துப்பாரு, உண்மையை தான் பேசுவாரு. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாம் வளர்ந்ததே நீதமான வியாபாரிகளால் தான், பொய் சொல்லாத வியாபாரிகளால் தான் இஸ்லாம் வளர்ந்தது, நற்குணத்தை பார்த்து தான் இஸ்லாம் வளர்ந்தது. இந்த நற்பெயர் நமக்கு இந்த உலகத்திலேயும் இருக்கிறது, நாளை மறுமையிலே நமக்கு தனி சிறப்பு, மற்ற உம்மத்துகளை விட தனி சிறப்பு நமக்கு இருக்கிறது. இது போன்ற எல்லோரினுடைய கண்ணியத்திற்காக இந்த உலகத்தின் நாளை மறுமையின் ஈருலக கண்ணியத்திற்கு காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்முடைய மனதில் நன்றாக ஆழ பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொல்கிறான், நபி இருக்கிறாரே முஃமின்களுக்கு தங்களுடைய உயிரை விடவும் மேலானவராக இருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிட்டானே, அப்படி அவர்களை உயிரை விட மேலாக பிரியப்படக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள் புரிவானாக.